Origin by Don Brown. அத்தியாயம் ஐம்பத்தி மூணு. மேற்கூரை வசிப்பிடத்தின் மென்னொளியில் நின்று கொண்டிருந்த ஆம்ரா வைடல் ஹெட்மண்டின் நூலக சுவர்களில் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்த புத்தகங்களில் கண்களை ஓட்டிக்கொண்டிருந்தாள். எனக்கு நினைவில் உள்ளதை காட்டிலும் அவனுடைய சேகரிப்பு பெரிதாக இருக்கிறது. காவடியின் பெட்டகங்களுக்கு இடையில் அலமாரிகளை கட்டியதின் மூலம் வளைந்த நடைகூடத்தில் ஒரு அகலமான பிரிவையே சிலிர்க்க வைக்கும் நூலகமாக உருவாக்கியிருந்தான் ஹெட்மண்ட். அவனுடைய நூலகம் எதிர்பார்க்க முடியாத வகையில் பெரிதாகவும், குறிப்பாக இங்கே இரண்டு வருடங்களுக்குத்தான் இருக்கப் போவதாக ஹெட்மண்ட் திட்டமிட்டிருந்ததை வைத்து பார்த்தால் நல்ல சேகரிப்புகள் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இதை பார்த்தால் அவன் இங்கேயே நிரந்தரமாக தங்கிவிட்டதைப் போல் தெரிகிறது. நெருக்கி அடித்து காணப்பட்ட அலமாரிகளில் பார்வையை செலுத்திய ஆம்ரா ஹெட்மண்டிற்கு விருப்பமான கவிதை வரியை கண்டுபிடிப்பது எதிர்பார்த்ததை விட மிக அதிகமான நேரத்தை எடுத்துக்கொள்ளும் என்பதை உணர்ந்தாள். அவள் அந்த அலமாரிகளினூடே நடந்து கொண்டிருக்கையில் புத்தகங்களின் பெயர் பட்டியல்களை ஆராய்ந்த போது அவை எல்லாமே பிரபஞ்சவியல், பிரக்ஞை மற்றும் செயற்கை அறிவுத்திறன் பற்றிய பருமனான அறிவியல் புத்தகங்களாகவே இருப்பதைக் கண்டாள். பெருங்காட்சி, இயற்கை சக்திகள், பிரக்ஞையின் தோற்றுவாய், நம்பிக்கையின் உயிரியல், அறிவார்ந்த படிமுறையியல், நமது கடைசி கண்டுபிடிப்பு. ஒரு பிரிவின் இறுதியை அடைந்த அவள் அந்த கட்டுமானத்தின் வளைவை சுற்றி வந்து அடுத்த அலமாரிகள் பிரிவிற்கு நுழைந்தாள். இங்கேயும் அவள் அகன்ற வரிசையில் அறிவியல் தலைப்புகளையே கண்டாள். தெர்மோடைனமிக்ஸ், பிரிமார்டியல் கெமிஸ்ட்ரி, சைக்காலஜி. கவிதையே கிடையாது. கொஞ்ச நேரமாகவே வின்ஸ்டன் சும்மா இருப்பதை கவனித்த ஆம்ரா கிறிஸ்டின் செல்போனை எடுத்தாள். வின்ஸ்டன், நாம் இணைப்பில்தான் இருக்கிறோமா? இருக்கிறேன், அவனுடைய குரல் ஒலித்தது. தன்னுடைய நூலகத்தில் இருக்கும் எல்லா புத்தகங்களையும் வின்ஸ்டன் உண்மையிலேயே படித்து விட்டானா? நான் அப்படித்தான் நினைக்கிறேன். ஆமாம் என்று பதிலளித்தான் வின்ஸ்டன். அவர் படிப்பதில் பெரும் வேட்கை கொண்டவர் என்பதுடன் இந்த நூலகத்தை அவர் அறிவின் வெற்றி கோப்பை அறை என்றுதான் அழைப்பார். இங்கே ஏதாவது கவிதை பிரிவு இருக்க வாய்ப்பிருக்கிறதா? எனக்கு குறிப்பிடத்தக்க வகையில் தெரிந்த தலைப்புகள் எல்லாமே புனைவில்லாத தொகுப்புகள்தான்.
அவற்றின் உள்ளடக்கத்தை நானும் எட்மண்டும் விவாதிக்க முடிகின்ற வகையில் அவற்றை எல்லாம் இ-புக் வடிவத்தில் எனக்கு படிக்க கொடுத்திருக்கிறார். நான் சந்தேகப்படுவது என்னவென்றால் அது என்னுடைய கல்விக்கானது என்பதை காட்டிலும் பெருமளவுக்கு அவருக்காகவே இருக்குமோ என்றுதான். துரதிருஷ்டவசமாக அந்த மொத்த தொகுப்பையும் நான் பட்டியல் போட்டு வைத்துக் கொள்ளவில்லை. ஆனால் நீங்கள் தேடிக்கொண்டிருப்பதை கண்டுபிடிப்பதற்கு உள்ள ஒரே வழி அதை நீங்களாகவே தேடி பார்ப்பதுதான். புரிகிறது. நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை கவனியுங்கள். அது உங்களுக்கு ஆர்வம் அளிப்பதாகவும் இருக்கலாம். உங்களுடைய மணமகன் இளவரசர் ஜூலியனை பற்றி மேட்ரிட்டில் இருந்து முக்கிய செய்தி ஒன்று வந்திருக்கிறது. என்னாயிற்று என்று அவசரப்படுத்திய ஆம்ரா சட்டென்று எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டாள். அவளுடைய உணர்ச்சிகள் இப்பொழுதும் கூட கிறிஷின் படுகொலையில் ஜூலியனுக்கு இருந்திருக்கக்கூடிய சம்பந்தம் பற்றி தான் கிளறிக் கொண்டிருந்தது. அதற்கு ஆதாரம் இல்லை என்று தனக்குத்தானே நினைவுபடுத்தி கொண்டாள் அவள். விருந்தினர் பட்டியலில் எவிலாவின் பெயரை சேர்க்க ஜூலியன் தான் உதவினார் என்பதை எதுவும் உறுதிப்படுத்தவில்லை. இப்பொழுதுதான் அந்த செய்தி வந்திருக்கிறது என்றான் வின்ஸ்டன். ஒரு கூச்சல் மிக்க ஆர்ப்பாட்டம் அரச மாளிகைக்கு வெளியே உருவாகியிருக்கிறது. எட்மண்டின் படுகொலையை பிஷப் வால்டஸ்பினோ தான் ரகசியமாக ஏற்பாடு செய்தார் என்றும், அநேகமாக அரண்மனைக்குள் இருக்கும் யாருடைய உதவியுடனோ அதை அவர் செய்திருக்கிறார் என்றும், சொல்லப்போனால் அது இளவரசராக கூட இருக்கலாம் என்ற அடிப்படையில் ஆதாரங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. கிறிஷின் ரசிகர்கள் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். நீங்களே பாருங்களேன். அரச மாளிகையின் வாயிலில் கோபம் கொண்ட போராட்டக்காரர்கள் காணப்படுவதை எட்மண்டின் ஸ்மார்ட் போன் காட்சிகளாக ஒளிபரப்பத் தொடக்கியது. அதில் ஒருவர் பின்வரும் வாசகத்தை கொண்ட பேப்பரை வைத்திருந்தார். பான்சியஸ் பைலே உங்களுடைய தீர்க்கதரிசியை கொன்றார். நீங்கள் எங்களுடைய தீர்க்கதரிசியை கொன்றுவிட்டீர்கள். மற்றவர்கள் ஸ்ப்ரே பெயிண்டிங் செய்யப்பட்ட பெட்ஷீட்டுகளை சுமந்திருந்தனர். அதில் அபோஸ்தேசியா என்ற ஒரே வார்த்தையிலான போர் அறைகூவல் மட்டுமே பொறிக்கப்பட்டிருந்தது. அத்துடன் தற்போது மேட்ரிட்டின் நடைபாதைகளில் வரைந்து வைக்கப்படுகின்ற ஒரு சின்னத்தின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே சென்றது. ஸ்பெயினின் லிபரல் இளைஞர்களின் பிரபலமான போராட்ட அழைப்புதான் அபோஸ்தசி. இதன் அர்த்தம் தேவாலயத்தை கைவிடு. ஜூலியன் எதுவும் அறிக்கை வெளியிட்டுள்ளாரா என்றாள் ஆம்ரா.
அதுவும் இந்த பிரச்சனைகளில் ஒன்று என்றான் வின்ஸ்டன். ஜூலியனோ பிஷப்போ அல்லது மாளிகையில் உள்ள யாருமோ இன்னும் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. இந்த தொடர்ச்சியான மௌனம்தான் எல்லோரையும் சந்தேகப்பட வைத்துள்ளது. சதி ஆலோசனை கோட்பாடுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. தேசிய பத்திரிகை நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்றும் இந்த பிரச்சனை குறித்து நீங்கள் ஏன் பொது கருத்து எதுவும் சொல்லவில்லை என்றும் கேட்க ஆரம்பித்து விட்டனர். நானா? அந்த எண்ணம் ஆம்ராவை பயமுறுத்தியது. நீங்கள் கொலையை பார்த்திருக்கிறீர்கள். நீங்கள் தான் எதிர்கால அரசு என்பதுடன் இளவரசர் ஜூலியனின் வாழ்க்கையில் வந்த காதலும் நீங்கள்தான். ஜூலியன் இதில் நிச்சயமாக சம்பந்தப்படவில்லை என்று நீங்கள் சொல்ல வேண்டும் என பொதுமக்கள் விரும்புகிறார்கள். ஆம்ராவின் உள்ளுணர்வு ஜூலியனுக்கு ஹெட்மன் கொலை பற்றி கூட தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்காது என்றே அவளிடம் சொன்னது. அவர்கள் ஒன்றாக இருந்தது பற்றி அவள் நினைத்து பார்த்தபோது அவளுக்கு ஒரு இனிமையான உண்மையான அப்பாவியும் காதல் உணர்வும் கொண்ட மனிதன்தான் நினைவுக்கு வந்தானே தவிர நிச்சயமாக ஒரு கொலைகாரன் அல்ல. இதே போன்ற கேள்விகள் ராபர்ட் லெங்டன் குறித்தும் எழுந்துள்ளன என்றான் வின்ஸ்டன். அந்த புரொஃபசர் ஏன் எந்த கருத்தும் கூறாமல், குறிப்பாக ஹெட்மண்டின் நிகழ்ச்சியில் மிக முக்கியமானவராக தோன்றிய பின்னரும் தலைமறைவாகிவிட்டார் என்று ஊடகங்கள் கேள்வி கேட்க தொடங்கிவிட்டன. சில சதி ஆலோசனை வலைப்பூக்கள் இந்த தலைமறைவானது அவர் கிறிஸ்டின் கொலையுடன் சம்பந்தப்பட்டிருப்பதால் தான் என்றும் கூறுகின்றன. இது பைத்தியக்காரத்தனம். இந்த விஷயம் வலுவடைந்து வருகிறது. இந்த கருத்தானது லெங்டனின் முந்தைய புனித கோப்பை மற்றும் கிறிஸ்துவின் வம்சவாளி குறித்த தேடலில் இருந்தே தொடங்கியிருக்கிறது. சொல்லப்போனால் கிறிஸ்துவின் சாலிக் வம்சவாளிகள் கார்லிஸ்ட் இயக்கத்துடன் வரலாற்று பிணைப்பு கொண்டிருக்கின்றனர். அத்துடன் அந்த கொலைகாரனின் டாட்டூ. போதும், ஆம்ரா குறுக்கிட்டாள். இது முட்டாள்தனமானது. லெங்டனும் கூட இன்றிரவு குறிவைக்கப்பட்ட காரணத்தால் தான் அவர் தலைமறைவாகிவிட்டார் என்றும் கூட வேறு பல யூகங்கள் நிலவுகின்றன. எல்லோருமே உட்கார்ந்த நிலையில் துப்பறிவாளர் ஆகி வருகின்றனர். ஹெட்மன் வெளிக்கொணர இருந்த புதிர்கள் என்ன என்பதையும் அவனை மௌனிக்க செய்ய விரும்பியது யார் என்பதையும் தெரிந்து கொள்ளதான் இத்தருணத்தில் பெரும்பான்மை உலகமும் ஒன்று சேர்ந்திருக்கிறது. சுழல் நடைக்கூடத்தில் லெங்டனின் வேகமான காலடி சத்தம் நெருங்கி வரும் ஓசை ஆம்ராவின் கவனத்தை ஈர்த்தது. அவள் அப்பொழுதுதான் அந்த நடைக்கூடத்தில் தோன்றியதை போல் திரும்பினாள். ஆம்ரா என்று அழைத்த அவருடைய குரல் பதட்டமாக இருந்தது. ஹெட்மன் தீவிர உடல்நலை பிரச்சனையில் இருந்திருக்கிறான் என்று உனக்கு தெரியுமா? உடல்நல பிரச்சனையா என்று அவள் திடுக்கிட்டாள். இல்லையே.
ஹெட்மன் தனி பாத்ரூமில் தான் கண்டவற்றை பற்றி லெங்டன் அவளிடம் கூறினார். ஆம்ரா பேரதிர்ச்சிக்கு ஆளானாள். கணைய புற்றுநோயா? அதனால்தான் ஹெட்மன் வெளிரி போய் உடல் மெலிந்தும் காணப்பட்டானா? நம்ப முடியாத வகையில் தான் உடல்நல பிரச்சனையுடன் இருப்பதை பற்றி அவன் ஒரு வார்த்தை கூட சொன்னதில்லை. கடந்த சில மாதங்களாக பித்து பிடித்த அவனுடைய வேலை நியதியை இப்பொழுதுதான் ஆம்ரா புரிந்து கொண்டாள். தன் காலம் தீர்ந்து போய்க் கொண்டிருப்பதை ஹெட்மன் அறிந்திருக்கிறான். வின்ஸ்டன், அவள் வற்புறுத்தி கேட்டாள், ஹெட்மண்டின் உடல்நல பிரச்சனை பற்றி உனக்கு தெரியுமா? ஆமாம் என்று தயக்கமே இல்லாமல் பதில் சொன்னான் வின்ஸ்டன். இது அவர் மிகவும் ரகசியமாக வைத்திருந்த விஷயம். இருபத்தி இரண்டு மாதங்களுக்கு முன்னர் தன்னுடைய நோயை பற்றி தெரிந்து கொண்ட அவர் உடனடியாக தன்னுடைய உணவு முறையை மாற்றிக்கொண்டதுடன் அதிகப்படியான அளவுக்கு தீவிரமாக வேலை பார்த்தார். இந்த மேற்கூரை இடத்திற்கு தன்னுடைய வசிப்பிடத்தை மாற்றிக்கொண்டார். இங்கே மியூசியம் தரத்திலான காற்றை அவரால் சுவாசிக்க முடியும் என்பதுடன் புற ஊதா கதிர்வீச்சில் இருந்தும் பாதுகாத்து கொள்ள முடியும். அவருடைய மருத்துவம் அவரை வெளிச்ச கூச்ச நிலைக்கு ஆளாக்கியிருந்ததால் முடிந்தவரை அவர் இருளிலேயே வாழ வேண்டி இருந்தது. மருத்துவர்கள் குறிப்பிட்ட காலத்திற்கும் சற்று அதிகமாக அவரால் எப்படியோ சமாளித்து உயிர் வாழ முடிந்திருக்கிறது. ஆனால் சமீப காலத்தில் அவர் தோல்வியடைய தொடங்கிவிட்டார். கணைய புற்றுநோய் குறித்த உலகளாவிய தரவுத்தளங்களில் இருந்து நான் சேகரித்த அனுபவ அறிவை அடிப்படையாக கொண்டு ஹெட்மண்டின் வீழ்ச்சியை நான் கணக்கிட்டு பார்த்ததில் அவர் இன்னும் ஒன்பது நாட்கள் மட்டுமே உயிருடன் இருந்திருப்பார். ஒன்பதே நாட்களா என்று நினைத்த ஆம்ரா ஹெட்மண்டின் சைவ உணவு பழக்கம் மற்றும் மிக அதிகப்படியாக கடின உழைப்பு ஆகியவற்றை கிண்டல் செய்த தன்னுடைய குற்ற உணர்ச்சியால் அதிர்ச்சியுற்றாள். அவன் நோயுற்று போய் இருந்திருக்கிறான். தன்னுடைய நேரம் முடிவதற்கு முன்பாக புகழின் இறுதி கணத்தை எட்டிவிட அவன் ஓய்வே இல்லாமல் ஓடிக்கொண்டிருந்திருக்கிறான். இந்த துயரார்ந்த உணர்தலானது அந்த கவிதையை கண்டுபிடிக்கவும் ஹெட்மன் ஆரம்பித்ததை முடித்து வைப்பதற்குமான ஆம்ராவின் தீவிரத்தை மேற்கொண்டு உத்வேகம் கொள்ளவே செய்தது. என்னால் இன்னும் இந்த கவிதை புத்தகத்தையும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று அவள் லெங்டனிடம் கூறினாள். இதுவரைக்கும் பார்த்ததில் எல்லாமே அறிவியல் புத்தகங்களாகத்தான் இருந்திருக்கின்றன.
நாம் தேடிக்கொண்டிருப்பது கவிஞர் பெட்ரிக் நீட்சேவாக இருக்கலாம் என்று நினைக்கிறேன் என்ற லெங்டன் ஹெட்மண்டின் படுக்கைக்கு மேலே இருந்த சட்டகமிடப்பட்ட மேற்கோள் குறித்தும் அவளிடம் சொன்னார். அந்த குறிப்பிட்ட மேற்கோள் நாற்பத்தி ஏழு வார்த்தைகளில் இல்லைதான். ஆனால் அது ஹெட்மன் ஒரு நீட்சே ரசிகன் என்பதை நிச்சயமாக குறிப்பிட்டு சொல்கிறது. வின்ஸ்டன் என்றாள் ஆம்ரா, உன்னால் நீட்சேவின் கவிதை தொகுப்பை தேடி சரியாக நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் உள்ள வரிகளை பிரித்து தர முடியுமா? நிச்சயமாக என்றான் வின்ஸ்டன். ஜெர்மானிய மூலாதாரங்களாக அல்லது ஆங்கில மொழிபெயர்ப்புகளா? ஆம்ரா யோசித்தாள். உறுதியாக தெரியவில்லை. ஆங்கிலத்திலிருந்தே தொடங்கு என்று லெங்டன் உறுதிப்படுத்தினார். இந்த கவிதை வரிகளை தன்னுடைய போனில் உள்ளிட்டு கொள்ள ஹெட்மன் திட்டமிட்டிருக்கிறான். அவனுடைய விசைப்பலகையை வைத்து ஜெர்மானிய உயிரெழுத்து மாற்றுகளையோ அல்லது உருவ குறியீட்டையோ உருவாக்குவது சுலபமல்ல. ஆம்ரா ஆமோதித்தாள். சாமர்த்தியம்தான். உங்களுக்கான முடிவுகள் வந்துவிட்டன என்று ஏறக்குறைய உடனடியாக அறிவித்தான் வின்ஸ்டன். நான் ஏறத்தாழ முன்னூறு மொழிபெயர்ப்பு கவிதைகளை கண்டுபிடித்திருக்கிறேன். அதில் நூற்றி தொன்னூற்றி இரண்டு வரிகள் சரியாக நாற்பத்தி ஏழு எழுத்துகளில் உள்ளன. லெங்டன் பெருமூச்சு விட்டார். அவை மிக அதிகமில்லையா வின்ஸ்டன்? ஆம்ரா வற்புறுத்தினாள். ஹெட்மன் அவனுடைய விருப்பமான வரியை தீர்க்க தரிசனம் என்று விவரித்திருக்கிறான். எதிர்காலத்தை பற்றிய முன்கூறல், ஏற்கனவே உண்மையாகி வரும் ஒன்று. அந்த விவரிப்புக்கு ஏற்ற வகையில் பொருந்தக்கூடிய ஏதாவது உனக்கு தெரிகிறதா? மன்னிக்க வேண்டும் என்றான் வின்ஸ்டன். தீர்க்க தரிசனத்தை குறிக்கின்ற எதுவும் எனக்கு தெரியவில்லை. மொழியியல் ரீதியாக பேச வேண்டும் என்றால் கேள்விக்குரிய எந்த வரிகள் எல்லாம் நீண்ட செயல்களில் இருந்து எடுக்கப்பட்டுள்ளன என்பதுடன் அவை பகுதியளவு சிந்தனைகளாகவே தோன்றுகின்றன. அதை உங்களுக்கு காட்டட்டுமா? அவை நிறைய இருக்கின்றன என்றார் லெங்டன். நாம் ஒரு உண்மையான புத்தகத்தை கண்டுபிடித்து ஹெட்மன் அதில் ஏதேனும் ஒரு வகையில் குறிப்பிட்டிருப்பானா என்றுதான் பார்க்க வேண்டும். அப்படியென்றால் சீக்கிரம் செய்யுங்கள் என்றான் வின்ஸ்டன். நீங்கள் இங்கே இருப்பது ரொம்ப நேரத்திற்கு ரகசியமாக இருக்காது போல் தோன்றுகிறது. ஏன் அப்படி சொல்கிறாய் என்றார் லெங்டன். ஒரு இராணுவ விமானம் பார்சிலோனா எல் பிராட் விமான நிலையத்தில் இறங்கியிருப்பதாகவும் அதிலிருந்து இரண்டு கார்டியா ரியல் ஏஜென்ட்டுகள் இறங்கியிருக்கிறார்கள் என்றும் உள்ளூர் செய்திகளில் இப்பொழுதுதான் வெளிவந்திருக்கிறது.
மேட்ரிட் புறநகர் பகுதியில் இருந்த பிஷப் வால்டஸ்பினோ அரண்மனையின் சுவர்கள் தன்னை உள்ளே வைத்து மூடிவிடுவதற்கு முன்னர் அங்கிருந்து தப்பிவிட்டதை நினைத்து நன்றி உணர்வு கொண்டார். தேவாலய பணியாளரின் சிறிய ஓபல் சேடான் காரின் பின்பகுதியில் இளவரசர் ஜூலியனுடன் ஓடிக்கொண்டிருந்த வால்டஸ்பினோ நடந்த நிகழ்ச்சிகளுக்கு பின்னால் இப்பொழுது சேர்ந்து கொண்டிருக்கும் அதிரடி நடவடிக்கைகள் தடமாறி சென்றுவிட்ட இந்த இரவை கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்ள அவருக்கு உதவலாம். லா கேசிடா டெல் பிரின்சிபே என்ற அந்த இளைஞன் அரண்மனையில் இருந்து அப்பால் சென்று கொண்டிருக்கும் போது உத்தரவிட்டார் வால்டஸ்பினோ. இளவரசரின் சிறு குடிலானது மேட்ரிட்டிற்கு வெளியே நாற்பது நிமிடங்கள் தொலைவில் ஒரு தனிமையான நாட்டுப்புற பகுதியில் அமைந்திருந்தது. ஒரு குடில் என்பதை காட்டிலும் வசதியான மாளிகையாக அமைந்திருந்த அந்த கேசிடா ஆயிரத்து எழுநூறுகளில் இருந்தே ஸ்பானிஷ் மணிமகுடத்தின் வாரிசுக்கான தனி வசிப்பிடமாக இருந்து வந்திருக்கிறது. ஒரு நாட்டை வழிநடத்துவதன் தீவிர நடவடிக்கைகளுள் இறங்கும் முன்னர் பையன்களை பையன்களாகவே இருக்க செய்வதற்கான ஒரு தனித்த இடம்தான் அது. ஜூலியனை மட்டும் நான் அந்த இடத்திற்கு அனுப்பவில்லை என்பதை தெரிந்திருந்த பிஷப் இளவரசரை பார்த்தார். அவர் ஆழ்ந்த சிந்தனையில் கார் ஜன்னலுக்கு வெளியே வெறித்து பார்த்து கொண்டிருந்தார். இந்த இளவரசர் காணப்படும் அளவுக்கு அப்பாவியா, அல்லது அவருடைய தந்தையை போன்றே ஜூலியனும் தான் இந்த உலகத்திற்கு எப்படி தோன்ற வேண்டுமோ அதை மட்டுமே வெளிக்காட்டும் திறமையில் கை தேர்ந்தவரா என்று வால்டஸ்பினோவுக்கு தெரியவே இல்லை. அத்தியாயம் ஐம்பத்தி மூணு முடிந்தது. ஆர்ஜின் பை டான் பிரவுன் அத்தியாயம் ஐம்பத்தி நான்கு. கார்சாவின் மணிக்கட்டுகளில் இருந்த கை விலங்குகள் தேவையில்லாமல் இறுக்கமாக இருப்பதாக தோன்றியது. இவர்கள் தீவிரமாகத்தான் இருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்ட கார்சா அப்பொழுதும் கூட தன்னுடைய சொந்த கார்டியா ஏஜென்ட்டுகளின் செயல்களால் முற்றிலுமாக குழம்பித்தான் போயிருந்தார். இங்க என்ன எழவுதான் நடந்து கொண்டிருக்கிறது என்று தன்னுடைய ஆட்கள் அவரை கதிற்றலுக்கு வெளியிலையும் சதுக்கத்தின் இரவு நேர காற்றுக்குள்ளும் அணிவகுத்து அழைத்துச் சென்ற போது மறுபடியும் வற்புறுத்தினார் கார்சா. அப்பொழுதும் பதிலில்லை. அரண்மனையை நோக்கியிருக்கும் பரந்த வெளியில் அந்த ஊழியர் குழு சென்று கொண்டிருக்கையில் வரிசையான தொலைக்காட்சி கேமராக்கள் மற்றும் போராட்டக்காரர்கள் முன் வாயிலுக்கு வெளியே கூடியிருப்பதை கார்சா உணர்ந்தார். என்னை திரும்பி அழைத்தாவது செல்லுங்கள் என்று தன்னுடைய தலைமையாளிடம் கூறினார். இதை ஒரு பொது விஷயமாக ஆக்காதீர்கள் என்றார்.
அவருடைய வேண்டுகோளை புறக்கணித்த வீரர்கள் கார்சாவை அழுத்தி பிடித்து சதுக்கத்தில் நேராக செல்லும்படி அவரை கட்டாயப்படுத்தினார்கள். சில நொடிகளுக்குள்ளாகவே வாயிலுக்கு வெளியில் இருந்து கத்தும் குரல்கள் கேட்டன. ஸ்பாட்லைட்டுகளின் பளபளப்பான ஒளி அவரை நோக்கி பாய்ந்தது. பார்வை தெரியாமல் புகைப்படலத்தில் மாட்டிக்கொண்ட கார்சா தன்னை அமைதியாக வைத்துக்கொள்ள கட்டாயப்படுத்தி கொண்டதுடன் கத்திக்கொண்டிருக்கும் கேமராமேன் மற்றும் நிருபர்களை நோக்கி நேராக வாயிலுக்கு சில கஜங்களுக்குள் கார்டியா அணிவகுக்கையில் தன் தலையை நிமிர்த்தியே வைத்திருந்தார். அபஸ்வரமான குரல்கள் கார்சாவை நோக்கி கேள்விகளை வீசின. நீங்கள் ஏன் கைது செய்யப்பட்டீர்கள்? நீங்கள் என்ன செய்தீர்கள் கமாண்டர்? ஹெட்மன் கிரஷின் கொலையில் நீங்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறீர்களா? அந்த கூட்டத்தினரை பார்க்காமலேயே தன்னுடைய ஏஜெண்டுகள் தொடர்ந்து முன்னால் சென்றுவிட வேண்டும் என்றுதான் கார்சா முழுமையாக எதிர்பார்த்தார். ஆனா அவருக்கு அதிர்ச்சியளிக்கும் வகையில் அந்த ஏஜெண்டுகள் சட்டென்று நின்றுவிட்டனர். கேமராக்களுக்கு முன்பாக அவரை அப்படியே பிடித்து கொண்டனர். அரண்மனை இருக்கும் இடத்திலிருந்து பார்க்கையில் நன்கு அறிந்த உருவம் ஒன்று அவர்களை நோக்கி அந்த சதுக்கத்தின் குறுக்கே விறுவிறுவென நடந்து வந்து கொண்டிருந்தது. அது மோனிகா மார்டின். தன்னுடைய இக்கட்டான நிலையை கண்டு அவள் அதிர்ச்சி அடைந்து விடுவாள் என்பதில் கார்சாவுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனாலும் விசித்திரமான வகையில் மார்டின் வந்து சேர்ந்தபோது அவரை அவள் ஆச்சரியத்துடன் அல்லாமல் கண்டிக்கும் வகையில் பார்த்தாள். செய்தியாளர்கள் பார்க்கும் வகையில் காவலர்கள் கார்சாவை கட்டாயப்படுத்தி திரும்ப செய்தனர். கூட்டத்தினரை அமைதிப்படுத்த தன் கையை உயர்த்திய மோனிகா மார்டின் பின்னர் தன்னுடைய பையில் இருந்து ஒரு சிறிய துண்டு காகிதத்தை எடுத்தாள். தன்னோட கெட்டியான கண்ணாடிகளை சரி செய்து கொண்டபடி அவள் தொலைக்காட்சி கேமராக்களை நோக்கி ஒரு அறிக்கையை வாசித்தாள். அரச மாளிகையானது, அவள் அறிவித்தாள், ஹெட்மன் கிரஷின் மரணத்தில் உள்ள பங்களிப்பிற்காகவும் பிஷப் வால்டஸ்பினோவை அந்த குற்றச்சாட்டில் தொடர்புடையவராக காட்ட முயற்சித்ததுக்காகவும் இச்சமயத்தில் கமாண்டர் டியோகோ கார்சாவை கைது செய்கிறது. கார்சா இந்த முகாந்திரமில்லா குற்றச்சாட்டை புரிந்து கொள்வதற்கு முன்பாகவே காவலர்கள் அவரை அரண்மனை நோக்கி இழுத்துச் சென்றனர். எதிர்கால அரசி ஆம்ரா வைடல் என்று அறி அறிவித்தாள் அவள். மற்றும் அமெரிக்க புரொஃபசர் ராபர்ட் லெங்டனை பொறுத்தவரையில் சில தொந்தரவுபடுத்தக்கூடிய செய்திகள் வந்திருக்கின்றன என்றுதான் சொல்வேன்.
அரண்மனை படிக்கட்டுகளின் கீழே தொலைக்காட்சிக்கு முன்பாக நின்றபடி சதுக்கத்தில் மோனிகா மார்டின் அளித்த சரளமான பத்திரிகை பேட்டியை பார்த்து கொண்டிருந்த எலக்ட்ரானிக் செக்யூரிட்டி இயக்குனர் சுரேஷ் பல்லா அதன்பால் கவரப்பட்டான். அவள் மகிழ்ச்சியாக இல்லையே. ஐந்து நிமிடங்களுக்கு முன்னர்தான் மார்டினுக்கு ஒரு தனிப்பட்ட தொலைபேசி அழைப்பு வந்திருந்தது. அவளுடைய அலுவலக அறையில் அதை எடுத்த அவள் தாழ்ந்த குரலில் பேசியபடியே கவனமாக குறிப்பெடுத்து கொண்டாள். அறுபது நொடிகளுக்கு பின்னர் வெளியே வந்த அவள் சுரேஷ் அவளை அந்த நிலையில் பார்த்திராத வகையில் நடுங்கி போயிருந்தாள். எந்த விளக்கமும் தராமல் அந்த குறிப்புகளை நேராக சதுக்கத்தை நோக்கி எடுத்துச் சென்ற மார்டின் மீடியாவிடம் அதை அப்படியே தெரிவித்தார். அந்த குற்றச்சாட்டுகள் உண்மையோ இல்லையோ, ஒரு விஷயம் மட்டும் உறுதி. இந்த அறிக்கைக்கு உத்தரவிட்ட நபர் ராபர்ட் லெங்டனை மிகவும் தீவிரமான ஆபத்திற்குள் உட்படுத்திவிட்டார். மோனிகாவுக்கு யார் இந்த உத்தரவை தந்திருப்பார்கள்? சுரேஷுக்கு தெரியவில்லை. இந்த மக்கள் தொடர்பு ஒருங்கிணைப்பாளரின் நடத்தையை அவன் புரிந்து கொள்ள முயற்சித்த போது அவனுடைய கம்ப்யூட்டர் ஒரு செய்தி வந்திருப்பதை சினுங்கி காட்டியது. சுரேஷ் அங்கு சென்று திரையை பார்க்கையில் அவனுக்கு யார் எழுதினார்கள் என்பதை கண்டு அதிர்ச்சியுற்றான். Monte at Iglesia at org. தகவலாளி, சுரேஷ் நினைத்து கொண்டான். இரவு முழுவதும் கான்ஸ்பிரசி நெட்டுக்கு தகவல் அளித்து கொண்டிருந்த அதே ஆள்தான் இவன். இப்பொழுது ஏதோ காரணத்துக்காக தான் அவன் சுரேஷை நேரடியாக தொடர்பு கொண்டிருக்கிறான். மிகுந்த கவனத்துடன் உட்கார்ந்த சுரேஷ் அந்த மின்னஞ்சலை பிரித்தான். அதில் பின்வருமாறு எழுதப்பட்டிருந்தது. வால்டர் ஸ்பினோ செய்திகளை நான் கைப்பற்றிவிட்டேன். அவரிடம் ஆபத்தான ரகசியங்கள் இருக்கின்றன. இந்த அரண்மனை அவருடைய குறுஞ்செய்திகளை ஆராய்ந்தாக வேண்டும். இப்பொழுதே. உஷாரான சுரேஷ் அந்த செய்தியை மறுபடியும் படித்தான். நீண்ட நேரத்திற்கு அமைதியுடன் உட்கார்ந்திருந்த அவன் தனக்குள்ள தேர்வுகளை ஆராய்ந்து பார்த்தான். பிறகு ஒரு முடிவுக்கு வந்தவனாய் அரச குடியிருப்புகளுக்கான ஒரு பிரதான சாவியை சட்டென்று உருவாக்கிய அவன் மேலே நழுவிச் சென்று மறைந்தான். அத்தியாயம் ஐம்பத்தி நான்கு முடிந்தது.